நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த அயோத்தி நாட்டை ஆண்டு வந்து திருச்செங்கு மகனுக்கு மகனாக பிறந்து ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் என்ற பெயர் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யாரெங்கே காவல்?
ராஜாதி ராஜ ராஜகுல திலகம் ராஜ மாத்தாண்ட ராஜ கம்பீர அயோத்தி நாட்டின் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி வாழ்க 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 வாழ்க.
வர வேண்டும், வர வேண்டும், வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும்.
மன்னா ஐயா,
காவலன், இந்த நாட்டில் சீரம் சொப்போடு என்னுடைய தந்தை ஆட்சி செய்து வந்தார்.
உண்மை.
அவருக்கு பிறகு நான் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஆமாங்க.
இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறை உண்டா?
குறை சொல்ல முடியுமா ஐயனே?
குறை இருந்தால் உரைப்பீர். நமது நாட்டில் குறை இருந்தால் உரைப்பீர். நமது நாட்டில்
குறையிருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில், குறையிருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில், குறையிருந்தால்
குறை இருந்தால் உரைப்பீர். நமது நாட்டில் குறை இருந்தால் உரைப்பீர். நமது நாட்டில்.
குறையிருந்தால் உரைப்பீர்.
காவலன், நம்முடைய நாட்டில் எத்தனையோ ஆலயம் இருக்கிறது.
ஐயா, உண்மை.
இதற்கெல்லாம் காலை மாலை வேலை தவறாமல் நெய்வேத்தியம் நடந்தேறி வருகிறதா?
அந்தனர் மந்திர மோதிர மூன்று ஆலயம் சொல்லுடைய சிவாலய புஷ்பாலயம் விஷ்ணாலயம் சொல்லக்கூடிய அத்தனை ஆலயங்களுக்கு ஆறு கால பூஜை அறவே குறையில்லாமல் நடந்து வருது ஐயா.
காலம் தவற மாறி பெய்து நீர் பெருகுதா, கண்ட இடங்கள் எல்லாம் நற்குவியல் குவியுதா.
காலந்தவர மழை பெய்தினி பெருகுதா, கண்ட இடங்கள் எல்லாம் நெற்குவிகள் குவியுதாம்.
காலம் தவற மாறி பெய்து நீர் பெருகுதா, கண்ட இடங்கள் எல்லாம் நற்குவியல் குவியுதா.
கண்ட இடங்கள் எல்லாம் குவியல் குவியுதா.
கால சத்திரங்களில் தர்மமே செழிக்குதா.
காலச்சத்திரங்களில் தர்மமே செழிக்குதா.
சகல ஆலயங்களில் தூப தீபம் நடக்குதா, குறை இருந்தால்
உரைப்பீர்.
காவலன், நம்முடைய நாட்டு மக்களுக்கு எந்த குறையுமே நேரக்கூடாது.
ஐயா, வேதங்கள் ஓதும் வேதியருக்கு ஒரு முறை, கற்பு தவறாத கற்பு கரசிக்கு ஒரு முறை, முனி சாத்த மன்னருக்கு ஒரு முறை, மாத மும்மாறி பொழிந்து வரப்புயிர நீர் உயிர நீர் உயிர நெல் உயிர நெல் உயிர குடி உயிர குடி உயர்ந்தால் மட்டுமே கோமகன் உயர்வான் என்ற வார்த்தைக்கு இணங்காமல் கடுகளவு குறை என்பது அயோத்தி நாட்டு காண முடியாது ஐயனே.
நாட்டு மக்கள் சிறப்பாக இருந்தால்தான் நாம் நலமோடு இருக்க முடியும்.
உண்மை
பசுவும் புலியும் ஒரு துறையில் நீர் அருந்தியே புகழை கூறி நான் தந்தை கொஞ்சி மகிழ்ந்தேன் சிந்தை.
பசுவு புளியும் ஒரு துறகு நீர் அருந்தியே
சிந்தை பசுவும் புலியும் ஒரு துறையில் நீர் அருந்தியே புகழை கூறி நான் தந்தை கொஞ்சி மகிழ்ந்தேன் சிந்தை.
இது மகிழ்ந்திய சிந்தை
பெரிய மன்னர் கையாதை அடித்து தள்ளார் போர் என்னை.
கையாலை விட்டு கடன், கையாலை விட்டு கடன் சான்றோர் ஆண்ட நம் நாட்டில் குறையிருந்தார்.
உரைப்பீர்.
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது வரவே கூடாது.
ஐயா, சிரசிலே மணிமுடி தரித்து கரத்திலே செங்கோல் ஏந்தி சாந்தம் என்று சொல்லக்கூடிய சிம்மாசனம் அமர்ந்து பல நாடுகளுக்கெல்லாம் இந்நாடு ஒரு முன் உதாரணமாக திகழ வேண்டும் என்பதற்காக சுயநலம் என்பதை அறவே வெறுத்து மக்களுடைய பொதுநலமே கருத்தில் கொண்டு நல்ல ஆட்சி புரியும் தங்கள் ஆட்சியில் முறைத்து பார்த்தால கடுகளோ குறை என்பதை காண முடியாது. குற்றமா?
மிக்க மகிழ்ச்சி அடைந்தீர்.
நல்லது ஐயா, இதுவரையில் எதுவும் கிடையாது.
இருந்தாலும் ஏதாவது செய்து உண்டா?
ஐயா வணக்கம். தம்பி, அன்னதான கூட அந்தபுரத்தில் இருக்குது, அங்க போய் சாப்பிட்டு போப்பா.
ஐயா, நான் சாப்பாடு வரல, நற்செய்தியோடு வந்திருக்கிறேன்.
நற்செய்தியா தீய செய்தியா இந்த செய்தி மட்டும்தான் இருக்குது. நீ யாரு, எந்த ஊரு, எந்த நாட்டுல இருந்து
நானும் வெகு தூரம் கண்ணமாலத்திலிருந்து வருகிறேன்.
கண்ணமங்கலமா?
சரி,
கண்ணமங்கலத்தை வேலூர் போக வேண்டியதானே, ஏன் போலூர் வந்த நீ?
கண்ணமாபுரி நாடு ஓலை கொண்டாந்து இருக்கிறேன்.
கண்ணமாபுரி நாடு.
ஓலை வெட்டு கூலி எவ்வளோ, காலைல டிஃபன் காசு எவ்வளோ, எப்படி நீங்களே மெச்சு கொடுத்துறீங்களா?
எஸ். டிஃபன் காசு 50 ரூபா தான்.
50 ரூபாய்.
4 இட்லி ஒரு வடை 2 பூரி.
4 இட்லி ஒரு வடை 2 பூரி.
2 பூரி.
சரி, நாங்கள் மத்தியானம்லாம் கொடுக்கறது கிடையாது,
மத்தியானத்துக்கு தயிர். மத்தியானம் இல்லையா?
அது
காலையோட முடிச்சிடுவோம்.
காலைல வரும்.
காலைல கொடுத்தே ஒரு
எவ்வளோ? எப்படி எண்ணிக்கை கூலியா மரத்து கூலியா?
மரத்து கூலி தான்
ஏறு கூலியா இறங்கு கூலியா எல்லாம் உங்களுக்கு தானே?
எல்லாமே சேர்த்து ஒரு மரத்துக்கு 5000 ரூபா கொடுத்துருவேன்.
அவள் தானே? ஒரு மரத்துக்கு 5000 ரூபாய்.
5000 ரூபாய். ஏறி ஏறி காலில் வீங்கி போயிடுச்சு எனக்கு. ஆயில்மெண்ட் தடவணும்.
ஏன் அதை அத்துறம் அறம் போட்டு சரியா போடுமே.
நீ சொன்ன அர்த்தம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய், என்ன ஓலை தந்துக்கிற?
இந்த ஓலை தந்துக்கிற வர இருங்க.
பணம்
ஓலையா? ஓலை என்ன பையில இருக்குது?
ஓ வச்சுக்கிறியா?
அதுக்கு பேர் ஓலை இல்லடா, லிகிதம்டா, லிகிதம்.
ஆ இங்கிதுமா கிங்கிதுமோ.
என்ன இங்கிதமா?
ஆ இந்தாங்க ஐயா.
எத்தாத்து யாரு?
நானா ஓ
பிரி
குத்தமிச்சது யாரு?
பெரிய வைக்க பெரிய வேணுமா?
வைக்க பிரி நான் கேட்கல, ஓலை பிரி எத்தாத்துக்கிறிய.
ஓலை பெரிய
லிகிதத்தை விளக்குடா.
பிரிச்சு விட்டேன்.
வாசி.
வாசிக்கணுமா?
B B B B
ஐப்பசி வந்தவாசி குண்டூசி கோணி ஊசி. என்ன ஐயா
இந்த வாசியை கேட்டேன் நானு.
வேற என்ன வாசி?
அடே ஆறு காலம் அரைய முக்காலுமே எமனியார் வாகனமே, கூரை இல்லாத வீடு, கூரை இல்லாத வீடுனா குட்டி சோறு, எமனியர் வாகனம் எரும மாடு, ஆறு காலம் அரைய முக்கால்னா ஏழரை நாட்டு சனினே அப்படின்னு விளக்கமா சொல்றான் அவனுக்கு.
ஓ நான் வாகனம் போடுவோம். ஆ நான் மெத்தூடு கட்டிக்கிறேன். புட்டு சோறு எருமை மாடு. என்ன நீ சொன்ன செஞ்ச.
படி படி,
ஆ அரைபடி காபடி முக்காபடி ஒரு படி.
உன்னை தூக்கி போய் வைக்கிறியே.
நீ தானே படி.
இந்த படின விளக்குறை எழுத்து விளக்கமாக கூறுடா. எட்டாந்த கம்யூனிட்டி யாரா?
ஏ நான் என்ன தானே கம்முன்னு அதோட
தெரியாது.
படி.
ஆப்ரேட் ஆனா
ஏன் அவன் எப்ப போய் தூங்கிட்டு இருப்பான்?
லைட் போ கொஞ்சம் வெளிச்சமா இல்லை, இன்னும் ரெண்டு கட்டலாமா?
இந்த லைட்டு வெளிச்சம் இல்லையா? என்னது
மொத்த தமிழ் இருக்கிறது.
தமிழ் உங்களுக்கு தெரியாதா?
I am Tamil no only English, China, Telugu, Malayalam, Kerala எல்லாமே தெரியும்.
அப்படியே சீனால மொழி பயிருங்க. அது அப்படியே சீனால படிங்க.
சீனாவில் இதுக்கு பேர் என்ன?
சீனாவில்
இதுக்கு பேர் சீனாவில்
ஜலிஸ்மா. ஜலிஸ்மா உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
ஜெலிஸ்மாக்கா? எனக்கு தெரியாது. சரி சரி.
சொல்றது ஏற்றுக்கணும்.
ஆ ஆ ஆ
இப்போ இதில் இருக்கிறது அப்படியே படிக்கிறோம். ஜாலி உசரம உயரமகையோ அர சலிக்கிசரமகு ஜா ஊரமகே அர சலச்சித்திரமா ஆஹூ லமகௌச்சோ.
ஆமீன்.
ஆமீனா? ஓ அது வேற மாதிரி.
எழுதிக்கிறது எந்த மொழியில எழுதிக்குது?
அது நவ எழுதிக்கிட்டு நான் சீனாவில் படிச்சுட்டேன்.
எழுதுறது என்ன மொழியில தெரியாத சீனாவில் போயிடுச்சியா நீ? விளக்கு வரை குருடானாக்கா எரும மாடு ஏதோ அவை காவலனே.
படிக்க
ஒரு நாட்டு அடிப்பதி
போட பாலகாட்டு குஞ்சு மேலேயே அங்கே
டேய் காவலன், என்னடா?
ஐயா, கண்ணமாபுரி நாடா ஏதோ அவை காவலன் வாயற்படிக்கு வெளியே நிற்கக்கூடிய வேலைக்காரன்
ஒரு ஸ்டேட் பேங்க் மேனேஜர், நான் காவல்காரன். சரி சரி படி படி.
லிகித கொண்டு வந்துடுறான் ஐயா.
கண்ணமாபுரி நாட்டில் லிகிதம் வந்திருக்கிறதா?
ஆமா ஆமா, படிச்சிடுறேன்.
என்ன வந்து படித்து பார்.
ஏய் பண்றா
டேய், யார் அவன்? குருவாங்க.
இல்ல, எவனும் நான் படிக்கிற மாதிரி எழுத தெரியாத கம்யூனிட்டி எழுதிக்கிறான்.
அப்படியா?
இல்லைன்னா கீச்சிட்டு இருப்பாரு இவரு. போறா பாரு.
சாமி நீங்களே
கண்ணமாபுரி நாட்டை ஆண்டு வரும் மதுரை மன்னன் வரைய மடல் என்னவென்றால் என்னுடைய மகளுக்கு செய்ய வரும். அடடே, திருமண செய்திடா. அனைத்து நாடு மக்களும் மன்னர்களும் வர வேண்டும் என்று எழுதியிருக்கிறார்.
அவள் தானே இப்பயே கிளம்ப ரதத்தை பூட்டுகிறேன்.
ஆமாண்டா. சரி, வந்தவரை நல்லா கவனி.
நல்லா நான் கவனிச்சு அனுப்புறேன் ஐயா, நீங்க போங்க.
புறப்படு.
எங்களுக்கு தானே தந்த அப்படின்னு திருப்பி கேட்கறேன்.
ஒன்றும் இல்லை, படிச்சிட்டீங்களா?
பச்சரிசி போட்டாச்சு போ.
சாமி சாமி குடு சாமி.
சொல்லுவாங்க தெரியுமா, பச்சை கீசிலியோன்னு கேட்டாங்க பாரு.
என்ன? ஆமா.
அதான் அதை கீழ்க்க முடியாது, அதுதான் போட்டேன் நான்.
ஏய் குர்ரா கம்பு சூட்டா.
சரி, ரொம்ப தூரத்துல வந்துக்கிறேன், பாவம் அரும்பசியா இருப்படி. என்னடா சாப்பிடுற? ஊர் வேணா பரப்பட
என்ன என்ன ஏய் மாலை போட்டுக்கிறேன் நான். மாலைக்கு மரியாதை குடியா. ஒன்லி சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், புளி சாதம்.
மாலை போட்டுக்கிற.
ஆமா
ஐயப்பன் கோயிலுக்கான மாலை போட்டுக்கிற.
ஆமா.
எத்தனாம் தேதி கிளம்புற?
கார்த்தி 20.
கார்த்தி 20ஆம் தேதி கிளம்புற.
ஆமா ஆமா.
போறதானே? மாலை போட்டா என்ன செய்யணும்?
என்ன பண்ணும்?
கவிச்சு சாப்பிடக்கூடாது, பாய் படுக்க கிடையாது.
நான் சாப்பிட மாட்டேன், அது கிடையாது.
காலையில மாலையில 2 வேளை தவறாத குளிக்கணும்.
நான் குளிக்கிறேன்.
சத்தியம் பண்ணு, மாலை பண்ணு, சத்தியம் பண்ணு குளிக்கிறது.
கண்ணாஸ்பத்திரியில் தலைக்கு தண்ணி ஊற்றக்கூடாதுன்ட்டாங்க டாக்டர் அம்மா.
கேட்டுக்கா கேட்டுக்கோ.
நான் என்ன பண்ணுறது? ஏன்னா தான் கண்ணு ஒரு பக்கம் மூட்டு தெரியாத உனக்கு.
அத மூடுதுனாக்கா ஏன் மூடுது?
அது என்ன பண்ணுறது? உள்ள போ.
அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்.
என் நிலமை உனக்கு எப்போ வருமோ? நீ எப்படி இந்த மாதிரி சொல்லுவோ? நான் சொல்ல மாட்டேன். ஒரு ஒரு மாதிரிக்கா கூத்து மூணு போடா, டேய் போடா.